வணக்கம். செல்வகுமாரின் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 14 புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, கழுகுமலை, எட்டயபுரம் சுற்றுவட்டாரம் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதியில் தென்காசி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. விருதுநகர் மாவட்ட எல்லை பகுதியில் அருப்புக்கோட்டையை மையமாக வைத்து, சாத்தூரை மையமாக வைத்து தொடங்கியிருக்கக்கூடிய மழை எட்டயபுரம் மற்றும் கழுகுமலை, கோவில்பட்டி பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கும். இந்த மழைப்பொழிவு மாலை இன்னும் சற்றும் கூடுதல் பரப்பில் இருக்கும். கன்னியாகுமரிக்கும் கிடைக்கும், திருநெல்வேலிக்கும் கிடைக்கும், தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்டத்துக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு பரவலான மழை இருக்குமே தவிர மிதமான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு தான் இன்னைக்கு இருக்கும். நாளை 15ஆம் தேதி வியாழக்கிழமை மழைப்பொழிவு சற்று பரவலாகும். மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் கொஞ்சம் வலுவாக இருக்கும் நாளை திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் 15ஆம் தேதி மதியம். மாலையில் கனமழை இருக்கு. குறிப்பாக இந்த மாவட்டத்தில் தூத்துக்குடி வடக்கு, அதாவது கோவில்பட்டி, விளாத்திக்குளம், எட்டயபுரம் பகுதி, கயத்தாருக்கு வடக்கே. அதே போல் தென்காசி மாவட்டம் வடக்கு பகுதி, சிவகிரி, அது சங்கரன்கோவில், கிருஷ்ணாபுரத்துக்கு வடக்கே உள்ள பகுதி நல்ல மழை இருக்கு. தெற்கே குறைவாக இருந்தாலும் கன்னியாகுமரிக்கும் மழை இருக்கும், திருநெல்வேலி, தென்காசிக்கும் மழை இருக்கும், குறைவாக இருக்கும். கடலோரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் மிகவும் குறைவாக இருந்தாலும் அங்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. 15ஆம் தேதியை விட 16ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. 16 விட 17 தாங்க சிறப்பான மழை. சனிக்கிழமை நல்ல மழை, கனமழை இருக்கு. ஆகவே காற்று பகுதி தமிழ்நாட்டிலேயே மிக ஒரு, அதாவது அந்தமான் பகுதிக்கு காற்று போனாலும் இந்த கன்னியாகுமரி முனையை தொடாமல் காற்று போகாது. அதே போல் இந்த உவரி, அந்த மணப்பாடு, குலசேகரம், திருச்செந்தூர், இந்த குலசேகரப்பட்டினம் தொடாமல் காற்று போகாது. இலங்கை ஏரி இதை தொட்டு கொண்டு தான் போகும். காற்று பகுதியாக இருக்கிறது சாத்தான்குளம், வடல்லியூர், திசையன்விளை, ராதாபுரம் பகுதி கொஞ்சம் குறைவான மழை தான் இந்த இடத்துல, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மழை இருக்கும், மழை இருக்கும், கொஞ்சம் குறைவான மழை தான். இங்கே இந்த ராதாபுரம் கடலோரம், திசையன்விளை, சாத்தான்குளம் உள்ளிட்ட பகுதிகள், திருச்செந்தூர், காயல்பட்டினம் இந்த பகுதி, கொற்கை இந்த பகுதி மட்டும். வடக்க தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு, திருநெல்வேலி மாவட்டம் உள்பகுதி வடக்கு பகுதியெல்லாம் கன்னியாகுமரியோட நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்கும். இதில் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்றோட மழைங்க வரக்கூடிய நாட்கள்லாம் 19ஆம் தேதிக்கு மேலே காற்றோட மழை வருது.
இந்த மாவட்டத்தில் ஒரு நல்ல மழை, காற்று பகுதிக்கும் மழை அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது நம்ம 22ஆம் தேதிக்கு மேலே தெரியுது. 22, 23ஆம் தேதி காற்று பகுதிக்கும் மழை. தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்க போகுது. அப்போ தொடங்கும் போது ஆரல்வாய்மொழி சாரல் வந்து வள்ளியூர், ராதாபுரம், கூடங்குளம் வரைக்கும் கிடைக்குங்க ஒவ்வொரு எல்லாம். ஆக 24ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். தீவிரமடையக்கூடிய இந்த உச்சபட்ச கோடை மழை 24லேருந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகுதுங்க. 24ஆம் தேதி, 25ஆம் தேதி எல்லாம். மாத இறுதி நாளில் தென்மேற்கு பருவமழை கன்னியாகுமரியில் அதை தாண்டி ராதாபுரம் வரைக்கும் சாரல் மழை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்பதான் கிடைக்கும் இந்த ராதாபுரம் பகுதிக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் காற்று கூடுதலாக இருக்கும். ஸ்ட்ராங்காக அந்த காற்று வந்து சாரல் இங்கே கொண்டு வந்தால் தான் மழை. சாரல் வந்து தென்மேற்கு பருவமழை தான் கொண்டு வரும். நீராவியை கொண்டு வருவது காற்று வந்து தென்மேற்கு பருவமழை தான். அது இப்போ வந்து வட உள்ளே இருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி குளிர்விக்கும் காற்றாக இருக்குது. கடல் நீராவி எடுத்துக்கொண்டு வருவது தென்மேற்கு பருவமழை காற்று. 26ஆம் தேதியிலிருந்து வலுப்பெறுது. 24ல இருந்து கொஞ்சம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இலங்கையில் தொடங்கும் பொழுதே கன்னியாகுமரி முனையில் கொஞ்சம் மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிடும். ஒட்டுமொத்த கேரளாவுக்கு தொடங்குறது தான் 26. அது கன்னியாகுமரி முனையில் 24, 25லேயே மழைப்பொழிவு தொடங்கிடும் லேசா தென்மேற்கு பருவமழை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.